ஆண்டோர் உங்களோடு பேசுகிறார் என்ன பேசுகிறார் தெரியுமா ஏசைய முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று ஆண்டு சொல்றார் தளர்ந்த கைகள் கைகளை திடப்படுத்தணுமா தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் உங்களை பார்த்தா சொல்றார் இது எதை குறிக்கிறதுன்னா வேத புஸ்தகத்துல அதாவது ஆண்கள் தன்னுடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறதுக்கு எப்பவும் ஆயத்தமா இருக்கணும்னு கைகளை உயர்த்தி செய்வர் அதாவது நோக்கி கைகளை அது ஜபத்தை குறிக்கிறது அதுல தளர்ந்து போயிட்டீங்களா ஜபத்துல சோர்ந்து போயிட்டீங்களா அதே மாதிரி முழங்கால்களை பலப்படுத்துங்க சொல்லப்பட்டிருக்கல தள்ளாடுகிற முழங்கால்கள் முழங்கால்கள் எதை குறிக்கும் முழங்கால் படியிட்டு ஜபிப்பார் இந்த ரெண்டுமே ஜெபத்தை குறிக்கிற விஷயம் கைகளை உயர்த்தி ஜெபிப்பது முழங்கால் படியிட்டு ஜெபிப்பது அதுல தள்ளாடிட்டீங்க தளர்ந்துட்டீங்க ஜெபித்து ஜெபித்து என்னத்தை கண்டு அப்படின்னு சொந்துட்டீங்க அல்ல ஜெபிக்க முடியல அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டீங்களா அன்று சொல்றார் என் மகனே மகளே உன் கைகளை பலப்படுத்து உன் முழங்கால்கள் தள்ளாடி கொண்டிருக்கிற முழங்கால்களை ஸ்திரப்படுத்து சொந்து போகாம முழங்கால் என்ன நிச்சயிக்கணும் கைகளை உயர்த்தி நீ ஜெபிக்கணும் ஏன் ஜபத்துல சோர்ந்து போனீங்க அன்று சொல்றாரு உன் ஜபத்துக்கு பதில் உண்டு ஜபத்தை நான் கவனிச்சு இருக்கிறேன் பிறகு தளர்ந்து போனோம் நீ சோர்ந்து போகாம கரங்களை இரு முழங்காலை முடக்கி ஜபித்து இரு நீ ஜெபிக்க உன்னுடைய காரியத்துல தளர்ந்து போயிட்ட சோர்ந்து போயிட்ட அதனாலதான் நான் உன்னோடு கூட திரும்ப பேசுகிறேன் நீ முழங்கால ஜெபிப்பது எனக்கு ரொம்ப பிரியம் உன் கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் போது உனக்கு சமீபமா இருக்கிற சொன்ன போகாம ஜல்லுகிற ஏனென்றால் இன்றைக்கு கேட்க பதில் கொடுக்க விருப்பத்தோடு உங்களோடு பேசுகிறா நீ சொந்த போய் ஜெபிக்காம இருக்கிறது எனக்கு ரொம்ப துக்கமா இருக்குது உன் ஜபத்தை இப்ப கேட்ப நீ அவளோடு காத்திருக்கிறேன் நீ வா தேவ சமூகத்தில் வா உன்னுடைய ஜபரைக்குள் வா முழங்கால் படியிடு கைகளை உயர்த்தி ஜபம் பண்ணு உன் ஜபத்துக்கு நான் பதில் தருகிறது நீ காண்பாய் என்று ஆண்டவர் சொல்றதற்கு சொந்து போறீங்க தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்க நல்ல முழங்கால் கைகளை உயர்த்தி செபிங்க ஆண்டவர் உங்களுக்காக அற்புதம் செய்ய போகிறார் ஜபத்திற்கு பதில் கொடுக்கிற தெய்வன் தான் உங்களை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறார் ஆண்டவரே மறுபடியும் என் கைகளை ஒப்பு கொடுக்கிறேன் மறுபடியும் என் முழங்கால்களை ஒப்பு கொடுக்கிறேன் முழங்கால நின்று கரங்களை உயர்த்தி ஜெபிக்க நான் அர்ப்பணித்துக் கொள்கிறேன் சொல்லுங்க உடைய ஜெபத்துக்கு உடனே பதில் வருவதை காண்பீர்கள் அன்றுவர் இந்த மகன் இந்த மகள் ஜெபத்தில் சோர்ந்து போயிருக்கிறாங்க இன்றைக்கு அவருடைய கைகளை பலப்படுத்தும் ஸ்திரப்படுத்தி அவருடைய முழங்கால்களை வல்லமைப்படுத்தி முழங்காலில் நின்று கரங்களை உயர்த்தி ஜெபிக்க கருவை தாறும் ஒரு அற்புதத்தை செய்து அவருடைய உள்ளத்தை மகிழ பண்ணி சோர்ந்து போகாமல் ஜெபிக்க கருவைத் தாரும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே ஆமை ஆமை